அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 25. மஞ்சுவை இன்னைக்கு பார்த்த உடனே இவளோட சேஞ்ச் ஆஃப் ட்ரெஸ்ஸை பத்தி சொல்லணும்னு தோணித்து. ஆனா ஒரு சீரியஸ் மூடில் பேசுறதுக்கு வந்திருக்கிறச்சே இந்த மாதிரி புடவையை பத்தியும் நகைகளை பத்தியும் பேசினா அந்த அட்மாஸ்பியர் கொலைஞ்சு போயிடுமேன்னு தான் அப்ப அதை பத்தி நான் மனசுலே கூட பேசிக்கல. சாதாரணமா மஞ்சு எப்பவும் சல்வார் கமீஸ் தான் போட்டுக்குவாள். அதிலே மட்டும் ஒரு 50 ரகம் வச்சிருக்காள். கித்தான் மாதிரி துணியிலே கலர் கலரா கட்டம் போட்டதும், டார்க் கலர்லே டிசைன் போட்டதும், காவி கலர்லே சாமியார் மாதிரியும், மல்லிகைப்பூ வெள்ளையிலே சரிகை இழையோடினதும், மழமழன்னு பிளெயின் கலர்லேயும் முதுகலேயும் முன்னாலேயும் யானை முகப்படாம் மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணினதும், கழுத்திலே குஞ்சம் வச்சு தச்சதும், மணிகள் வச்சு தச்சதும் அந்த ட்ரெஸ் மஞ்சுவுக்கு ரொம்ப பொருத்தமாயும் அழகாகவும் இருக்கும். சில சமயத்தில் மேலே ஒரு துணி இருக்கும். இவளுக்கு அந்த துணி இல்லாமலே ரொம்ப டீசெண்டா இருக்கும். சில நாள்ல வெறும் ஃப்ராக் போட்டுண்டு நிப்பாள். அப்ப பார்த்தா சின்ன குழந்தை மாதிரியே இருப்பாள். இன்னைக்கு என்னடான்னா திடீர்னு மாமி மாதிரி சாரியை சுத்திண்டு வந்து நிக்கிறதே. தோற்றத்திலேயே நான் பொம்மை நாட்டிதான், என்கிட்ட சீரியஸா நீங்க பேசலாம்னு சொல்ற மாதிரி வந்து நிக்கிறாளோன்னு நினைச்சுண்டேன். இப்ப என்ன புரியுறது, இவள் என்கிட்ட ஏதோ சீரியஸா சொல்றதுக்குத்தான் இந்த கோலத்திலே வந்திருக்காள்னு. இது சீரியஸ் தான், என்கிட்ட எல்லாத்தையும் சொல்றாள், ஒழிக்காமல் மறைக்காமல் சொல்றாள். எவ்வளவு கெட்டிக்காரத்தனமா புத்திசாலியா சீரியஸான ஒரு சிக்கலை விளக்கிண்டு சிரிச்சுண்டே சொல்றாள். இவ சொல்றதையெல்லாம் கேட்டுண்டே காஃபி கலக்கிறேன். இவ அம்மா இனிமே சல்வார் கமீஸ் ஃப்ராக் எல்லாம் போடப்படாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டாளாம். ஒழுங்கா சாரி கட்டிண்டு கார்லேயே போயிட்டு கார்லேயே வீட்டுக்கு வந்தானா நீ காலேஜுக்கு போகலாம், இல்லைன்னா நீ படிக்கவும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம்னு சொல்லிட்டாளாம். முதல்ல இதெல்லாம் சொல்லாமல் நாளையிலிருந்து காலேஜுக்கு போக வேண்டாம்னுட்டாளாம். அதுக்கு அப்புறம்தான் இந்த செட்டில்மெண்டாம். இப்படித்தான் மொட்டைய ஆரம்பிச்சு சொல்றாள் மஞ்சு. நான் புரிஞ்சுக்கிறேன். தரநன்னா சங்கீதம்னு சொல்லணுமா என்ன? இவ முகத்தை கூட பார்க்காமல் என்னோட ரியாக்ஷன்ஸ் எதையும் இவ தெரிஞ்சுக்கப்படாதோன்னோ இவ சொல்றதை மட்டும் கேட்டுக்கிறேன். மனசுக்குள்ளே ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு கெட்டிக்காரியா இருக்கு இந்த பொண். இவ கேக்குறாள், மிஸ் கங்கா நீங்களே சொல்லுங்க, எனக்கு எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க கேர்ள்ஸ், அந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தால் தப்பா? He was just a friend, அவ்வளவுதான். லவ்வான்னு கேக்குது அம்மா. காலை முறிச்சுடுவேன்னு சுத்த ஃப்ரூட் மாதிரி கத்துது. எனக்கு ஒரே அவமானமா ஆயிடுச்சு. அவன் முன்னாலேயே அடிக்க வந்துடுத்து அம்மா. முதல்ல எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. 2 நாளா நான் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தேன். அப்புறம்தான் அம்மா பாவம் என்ன செய்யும், அதோட அறிவு அவ்வளவுதான்னு புரிஞ்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டேன். இப்பவெல்லாம் அவனை நான் மீட் பண்றது இல்லை. அவன் கிட்டேயும் அதை சொல்லிட்டேன். இவள் என்ன அவன் அவன்னே பேசுறாள். How did you meet him? நீ முதல்ல அவரை எப்படி சந்திச்சேன்னு கேட்கிறேன். இங்கிலீஷ்ல கேட்டதுனாலே நான் அவன்னு நினைச்சுண்டு கேட்டாலும் அதை இவ அவர்னு புரிஞ்சுக்கிற மாதிரி வசதியா கேட்டுட்டேன். இவ கொஞ்சம் தயங்குறாள், வெக்கப்படுறாளோ? இவ கார்ல போகிறச்சே அவன் ஸ்கூட்டரிலே வருவானாம், கூடவே வருவானாம், காரை ஒட்டி சைட்லேயே வருவானாம். போராதோ இவள் அவனை சந்தித்த லட்சணம். நான் ஒன்னும் கமெண்ட் பண்ணாம கேட்டுண்டு இருக்கேன். அப்புறம் ஒரு நாள் காலேஜுக்கு கார் வரலையாம். ஏன் கார் வரலேன்னு நான் கேட்கலே. இவளே வர வேண்டாம்னு சொல்லியிருப்பாள், இல்லைன்னா வர்றதுக்கு முன்னே புறப்பட்டு இருப்பாள். இதையெல்லாம் கேட்டா தெரிஞ்சுக்கணும். பஸ் ஸ்டாண்டிலே வந்து நின்னுண்டு இருந்தாளாம். ரொம்ப நாழியா பஸ் வரலையாம். அப்புறமா கும்பலா 2-3 பேரா சேர்ந்து நடந்தே டிரைவின் வரைக்கும் போய் காஃபியோ ஐஸ்கிரீமோ சாப்பிட்றதுக்கு போனாளாம். போனால் அங்கே ஒரு மரத்தடியிலே அவனும் இதே மாதிரி 2-3 ஃப்ரெண்ட்ஸோட உட்கார்ந்துண்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுண்டு இருந்தானாம். அதிலே ஒருத்தன் இவளோட வந்த ஒருத்திக்கு பாய் ஃப்ரெண்டாம். அவன் அவளை பார்த்து ஹாய்ன்னு நானாம். அவளும் ஹாய் சொன்னாளாம். அப்ப இந்த ஸ்கூட்டர் ஃபெலோ இவளை பார்த்துட்டு அவளோட பாய் ஃப்ரெண்டு கிட்டே காதிலே என்னமோ சொன்னதும் அவன் ஓன்னு சிரிச்சானாம். தன்னை பத்தித்தான் அவன் என்னமோ சொல்றான்னு மஞ்சு தெரிஞ்சுண்டு இவளோட ஃப்ரெண்டு கிட்டே அவனை தனக்கு தெரியும்னு சொன்னாளாம். அப்புறம் எல்லாரும் அறிமுகமாம்.
How do you do வாம், ஐஸ்கிரீமாம், ஜோக்ஸாம், மேட்னி ஷோவாம், ஸ்கூட்டரில் டிராப்பிங்காம், மீட் you tomorrow வாம், நத்திங் ஹேப்பன்டாம், what is wrong ஆம். எவ்வளவு சாதாரணமா சொல்றாள். எனக்கு ஒன்னும் இதெல்லாம் தப்புன்னு தோணலே. இந்த பொண்கள் ஒன்னும் என்னை மாதிரி அசடுகள் இல்லை. இவாளுக்கு பழகவும் தெரியும், பாதுகாத்துக்கவும் தெரியும். இவாளுக்கு பயம் இல்லை. அதனாலேதான் இவா எப்பவும் குரூப் குரூப்பா இருக்கா. அதை இவா என்ஜாய் பண்றா. எனக்கு இதிலே ஒரு தப்பும் கண்டுபிடிக்க முடியல. நான் இப்படியெல்லாம் இருந்திருந்தால் அன்னைக்கு இவரோட கார்ல ஏறிய உடனே, இவர் இன்டென்ஷனை புரிஞ்சுண்ட உடனே I'm sorry leave மீன்னு என்னை விலக்கிண்டு கார்ல இருந்து இறங்கி டாட்டா காட்டிட்டு வந்திருக்கலாமே. ஆம்பளைனாவே அப்பெல்லாம் எவனை பார்த்தாலும் எனக்கு நாணம் வந்துவிடும். எதுக்கு எவனை பார்த்தாலும் ஒரு பெண்ணுக்கு நாணம் வரணுமாம்? நாணம்னு நான் நினைச்சுக்கிறதை அவன் காதல்னு நினைச்சுக்கிறான். நாணமே காதலுக்கு அடையாளமா போயிடுறது. இந்த நாணத்திலே மயங்கியே அவன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான், ப்ரொசீட் பண்றான். எல்லாம் எதனாலே? ஆம்பளைகளை தலை நிமிர்ந்து பார்க்கப்படாது, பேசப்படாது, பழகப்படாதுன்னு சொல்லி சொல்லி இன்ஹிபிஷன்ஸை சின்ன வயசிலிருந்தே ஏற்படுத்திட்டதுனாலே ஒரு அடல்சன்ட் பீரியட்ல பொண்களுக்கு மேன்னு நினைச்சாலே அவனோட அப்பியரன்ஸிலேயே ஒரு த்ரில், ஒரு மனச்சிலிர்ப்பு ஏற்பட்டு போறது. இப்படி ஏற்படுறது ஒரு நல்லொழுக்கம்னு வேற நினைச்சுக்கிறா. எல்லா கஷ்டமும் இங்கேதான் ஆரம்பமாறது. இந்த மனச்சிலிர்ப்பு எல்லார்கிட்டேயும் எவன்கிட்டே வேணும்னாலும் ஒரு பொண்ணுக்கு ஏற்படுறது இம்மாரல், ஒழுக்கக்கேடுன்னு எனக்கு தோன்றது. மாமாவுக்கு என்னை பத்தி அவ்வளவு கேவலமான கணிப்பு ஏற்படுறதுக்கு காரணமே எனக்கு யார்கிட்டே வேணுமானாலும் இந்த நாணமும் த்ரில்லும் ஏற்பட்டதை அவர் அந்த காலத்திலேயே புரிஞ்சு வச்சுண்டதுதான். இப்ப நான் அதை தாண்டி வந்துட்டேன். அந்த மாதிரி நாணங்களோ மனச்சிலிர்ப்புகளோ எனக்கு யார்கிட்டையும் ஏற்பட முடியாது. எனக்கு எந்த ஆண் பிள்ளையையும் கண்டு இனிமேல் பயம் இல்லை. இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னே கூட எனக்கு ஒரு பயம் இருந்ததே, என்னை யாராவது ரேப் பண்ணிடுவாளோன்னு. அந்த பயம் இப்போ எனக்கு இல்லை. அன்னைக்கு மாமா கையில இருந்து பெல்ட்டை பிடுங்கிண்டு நின்னேனே, அப்பவே அந்த பயம் என் நண்டை இருந்து ஓடிப்போச்சு. இனிமே எனக்கு பயம் இல்லை. ஆண் பிள்ளைனாவே ஏற்படுற த்ரில்லும் இல்லை.
Now I am really mature. மன முதிர்ச்சி வந்துடுத்து. என்ன இது, இவள் தன் கதையை சொல்லிண்டு இருக்கிறச்சே பேரலா என் கதையை நான் யோசிச்சுண்டு இருக்கேன். அவ சொன்னதிலே எதையும் நான் கேட்காமல் கவனிக்காமல் இருக்கலே. அதை கேட்டுண்டே தான் யோசிச்சுண்டு இருக்கேன். எவ்வளவு நாள் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆச்சு, அப்புறம் என்ன நடந்ததுன்னு நான் கேட்கிறேன். இன்னமும் இது பத்தின என்னோட உணர்ச்சிகளையோ அபிப்பிராயத்தையோ இவளுக்கு நான் தெரியப்படுத்தலே. I am blank. ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் சோஃபாவிலே உட்கார்ந்துக்கிறோம். ஒரு 5-6 தடவைதான் இவா மீட் பண்ணினாளாம். எல்லா தடவையிலேயும் மேட்னி ஷோ போனாளாம். ஒரு நாள் அவனோட ஸ்கூட்டரிலே வந்து வீட்டிலே இறங்கினப்ப இவ அம்மா பார்த்தாளாம். இவளும் அவனை அழைச்சுண்டு வந்து பத்மாவுக்கு என்னோட பாய் ஃப்ரெண்டுன்னு அறிமுகம் பண்ணினாளாம். உடனே அவளுக்கு ஆங்காரமே வந்துட்டதாம். அவன் முன்னாலேயே கத்த ஆரம்பிச்சுட்டாளாம். உன்னை படிக்கத்தான் வெளியே அனுப்புறோம், பாய் ஃப்ரெண்ட் பிடிக்கிறதுக்கு இல்லைன்னு கத்திட்டு அவனை வெளியே போன்னு விரட்டினாளாம். பாவம் குழந்தை, அத சொல்ற இப்ப கூட அழுதுடுவாள் போல் இருக்கு. அவள் மனசு எப்படி அவமானப்பட்டு இருக்கும்னு எனக்கு புரிகிறது. இவளோட சல்வார் கமிசையெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி எறிஞ்சிட்டாளாம். இனிமே புடவைதான் கட்டிக்கணும்னு உத்தரவு போட்டுட்டாளாம். வெளியிலேயே போகப்படாதுன்னு கத்தினாளாம். காலேஜை விட்டு நிறுத்திட போறேன்னு சொன்னாளாம். அந்த சமயத்திலேதான் சொல்லியிருக்காள் பத்மா, நினைச்சுக்கிட்டியாடி உன் அப்பனை இஷ்டப்படி திரிய விட்டு இருக்கேனே, அது மாதிரி என் பிள்ளைகளையும் விட்டுடுவேன்னு. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு உன் அப்பனோட திரியறாளே அந்த கங்கா மாதிரி ஆகலாம்னு பாத்தியா? அவள் இங்கே வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் நீ ரொம்ப கெட்டு போயிட்டே. இனிமே அவள் இங்கே வரக்கூடாது, நீயும் அங்கே அவ வீட்டுக்கு போகக்கூடாது, வாக்கிங் கீக்கிங்னு எங்கேயும் என் உத்தரவு இல்லாமல் நகரக்கூடாதுன்னு சொல்லிட்டாளாம் பத்மா. பாவம் இவ 2-3 நாள் அழுது அடம் பிடிச்சு அவளோட கண்டிஷன்ஸ் எல்லாத்துக்கும் ஒத்துண்டு கடைசியா காலேஜுக்கு போறதுக்கு மட்டும் அனுமதி வாங்கி இருக்கா. இவ அம்மா என்னை பத்தி சொன்னாளே, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிண்டு இவரோட திரியிறேன்னு. அது வரைக்கும் என்னை பத்தி அந்த மாதிரியெல்லாம் தப்பா கற்பனை கூட பண்ணி பார்த்தது இல்லையாம் இவள். முதல்ல அம்மா பொய் சொல்லுவாளான்னு தோணித்தாம்.
அப்புறம் தன்னை பத்தியே தப்பா நினைச்சுண்டு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணினவள் என்னை பத்தி சொன்னதிலே மட்டும் என்ன உண்மை இருக்க போறதுன்னு நினைச்சுண்டாளாம். இருந்தாலும் அம்மா வார்த்தைக்கு பயந்து என்னை பார்க்கறதில்லே, என் கூட வாக்கிங் போறதில்லைன்னு மனசுக்குள்ளே தீர்மானம் பண்ணிண்டாளாம். இவர்கிட்டே ஒன்னும் என்னை தப்பா சொல்லலையாம். இதைத்தான் சொன்னாளாம். இனிமே வரமாட்டேன், பார்க்க மாட்டேன், உங்க ஃப்ரெண்டுன்னா உங்களோட வச்சுக்கோங்க, எனக்கு என்னவாம்னு சொன்னாளாம். இப்ப அதுக்காக ஃபீல் பண்றாளாம். ஆனாலும் இந்த அம்மாவுக்கு இத புரிய வைக்க முடியாதேன்னு வருத்தப்படுறா மஞ்சு. உங்க அம்மா கிட்டே நீ நல்ல பேர் எடுத்துண்டு அவங்க அன்பை பாதுகாத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம்னு நான் இவளுக்கு புத்தி சொல்றேன். நான் எப்படியோ இதையெல்லாம் புரிஞ்சுண்டு இவ வீட்டுக்கு போறதை நிறுத்திண்டதை நினைச்சு எனக்கு நானே என்னோட ஷ்ரூட்னஸை பாராட்டிக்கிறேன். Do you love him? What is his நேம்னு ஒருவேளை அம்மா வார்த்தைக்கு பயந்துண்டு இந்த பொண்ணு தன் மனசிலே ஒருத்தனுக்கு கொடுத்த இடத்தை இழந்துட்டு ரகசியமா தவிச்சுண்டு இருக்காளோங்கிற என்னோட குழப்பத்திலே கேட்கிறேன். You mean சாம்ஜின்னு கேட்டுட்டு சிரிக்கிறாள். அவன் பேரு ஜி சாமிநாதன். எல்லாரும் அதுக்காக அவனை சாம்ஜி சாம்ஜின்னு தான் கூப்பிடுவோம். How nice. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபன்னி நேம் உண்டு. என் பேர் என்ன தெரியுமா? மஞ்ச். சி கிருஷ்ணவேணின்னு ஒருத்தி, அவ பேரு சிக்கி. என்னென்னமோ சொல்லிண்டு இருக்காளே ஒழிய நான் கேட்ட கேள்விக்கு பதில் காணோமே. இன்னொரு தடவை ஸ்ட்ரெஸ் பண்றது அவ்வளவு சரியான காரியமா எனக்கு படலே. ஒரு தடவை கேட்டதே டூ மச். இவ வயசு என்ன, என் வயசு என்ன, இருந்தாலும் கேட்ட வரைக்கும் சரி. இவளே நழுவின மாதிரி இருந்தா நானும் நாசுக்கா விட்டுட வேண்டியதுதான். It is her privacy. இவ பாட்டுக்கு இவ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒருத்தரை பத்தியும் அவ அடிக்கிற ஜோக்ஸை பத்தியும் பேசிண்டே இருந்தவ திடீர்னு மௌனமா என்னை பாக்கறா. கொஞ்சம் சீரியஸாகவே பாக்கறா. அப்புறம் லேசா சிரிச்சுண்டே சொல்றா. அந்த சிரிப்பு முழுசும் சிரிப்பு இல்லை, பாதி சிரிப்பு பாதி ஒரு மாதிரியான வருத்தம். என்ன தெளிவா பிசிறு இல்லாமல் நான் இவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பேனே அது மாதிரி ஒரு ஆச்சாரிய பீடத்தில் இருந்து பேசுறவள் மாதிரி சொல்றாள். இங்கிலீஷ்லே தான் சொல்றாள். Miss Ganga, you asked me something about love. காதலை பத்தி என்னமோ கேட்டீங்க இல்லே?
எங்க அம்மா தமிழ்லே கோவமா கேட்டது, நீங்க இங்கிலீஷ்ல ஆதரவா கேக்குறீங்க. நான் அவங்க கிட்டே சொல்ல முடியலே, உங்ககிட்டே சொல்றேன். ஆண்கள் பெண்களுக்கு இடையே இந்த லவ்னு நீங்க அர்த்தப்படுத்திக்கிற இதை தவிர வேற ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ரெண்டு நல்ல நண்பர்களா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? I like Samji. I don't know whether it is love. எனக்கு சாம்ஜியை பிடிக்கும். இது காதலான்னு எனக்கு தெரியாது. நாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். பாய் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது நண்பர்களா இருக்கிற ஆண்கள், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது நண்பர்களா இருக்கிற பெண்கள், அவ்வளவுதான். இதுக்கு மேலே அர்த்தங்கள் ஒன்றும் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிற வயசோ பக்குவமோ அவசியமோ எனக்கு வரலே. நாங்கள் குழந்தைகள், குழந்தைகள் மாதிரியே விளையாடுறோம். இந்த பருவத்திலே பெரியவங்களுக்கு இருக்கிற சுதந்திரமும் குழந்தைகளுக்கு இருக்கிற சலுகைகளும் பெற்றோர்களோட அறிவுரையும் தனிப்பட்ட நெறிமுறைகளும் சமமான அளவு கிடைச்சால் அந்த வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்கும். ஓ, இவ என்ன அற்புதமா பேசுறாள். எனக்கு இவளை அப்படியே வாரி அணைச்சிக்கணும் போல இருக்கே. கண்ணிலே எனக்கு ஏன் இப்படி கலங்கிறது? நான் அழலே, மனசுக்குள்ளே ரொம்ப குளுமையா இருக்கு. சாம்ஜி நல்லவன், ரொம்ப விட்டியா பேசுவான். நாங்க எல்லாரும் சிரிப்போம். நாங்க நண்பர்கள் எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறோம். ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தப்பாவோ அசிங்கமாவோ நினைக்கிறது இல்லை. அப்படி யாரும் நினைச்சிடக்கூடாதேன்னு பயப்படுறோம். மரியாதை காட்டுறோம். மேனர்ஸ் கீப் அப் பண்றோம். We are frank. At the same time we have reservations. அவர் இங்கிலீஷ்ல சொல்ற வார்த்தை மேன். நான் ஒரு மனுஷனை மனுஷனாத்தான் பார்க்கறேன். எனக்கு நான் ஒரு கேர்ள்ங்கிற காம்ப்ளெக்ஸ் இல்லை. அவனோட மற்ற குணங்களை திறமைகளை பார்த்து ஃப்ரெண்டா இருக்கேன். அவன் மிஸ்பிஹேவ் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சுதான் பழகிறேன். ஒருவேளை அவன் தப்பா நடந்துண்டா நாங்க திருத்துவோம். இப்படி பழகிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திண்டு தப்பு பண்ணி கெட்டு போறவங்களும் உண்டு. அவ இப்படி பழகாமலும் கெட்டு போவாங்க. உதாரணம் நீங்களே. நீங்க கூடத்தான் கொஞ்சம் முன்னாலே சொன்னீங்களே உங்க டீனேஜ் அனுபவம் பத்தி. அதுக்கு காரணம் உங்க பாய் ஃப்ரெண்டா? எங்க அப்பா உங்க பாய் ஃப்ரெண்டா இருந்திருந்தால் அப்படி நடந்தே இருக்காது. Am I right?
அவர் இப்பத்தான் உங்க பாய் ஃப்ரெண்டா இருக்காரு. இப்போ இந்த டிஃபரன்ஸை பாக்குறீங்களே. நான் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறதை பத்தி இப்படி நினைச்சு இருக்கிறதுனாலே தான் நீங்களும் அப்பாவும் ஃப்ரெண்டா இருக்கிறத பத்தி ஒன்னும் தப்பா நினைக்கவே இல்லை. ஆனா இதெல்லாம் ரொம்ப பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை விட அம்மா தான் முக்கியம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி அம்மாவுக்கு புரிய வைக்கிறதுக்கே அவங்க விருப்பப்படி நடந்துக்கிட்டு அவங்களோட பேசணும். அப்பத்தான் என் வார்த்தையிலே அம்மாவுக்கு நம்பிக்கை ஏற்படும். சோ ஒரு பெருமூச்சு விடுறாள். உதட்டாலே சப்பு கொட்டிக்கிறாள். கண் கலங்கிறது, அழுகை துடிக்கிறது, கன்னத்திலேயும் உதட்டிலேயும். எழுந்து திரும்பி நின்னுண்டு கண்ணை தொடச்சிக்கிறாள். எனக்கு நெஞ்சுக்குள்ளே என்னமோ உருட்டிண்டு அடைக்கிறது. முழுங்கிக்கிறேன். திரும்பி என்னை பார்த்து சிரிச்சுண்டே தொண்டையை கணச்சுண்டு சொல்றாள். அடுத்த நாள் அந்த ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கூப்பிட்டு நான் டிரைவின்ல பார்ட்டி கொடுத்தேன். அம்மா கிட்டே பெர்மிஷன் வாங்கிட்டு தான். என்னை சாரியிலே பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். சாம்ஜி கிட்டே எல்லார் முன்னாலேயும் மன்னிப்பு அம்மாவுக்காக கேட்டுக்கிட்டேன், அன்னைக்கு அப்படி நடந்துகிட்டதுக்காக. அப்புறம் என் குடும்பம், அம்மாவோட ரோல், அப்பாவை பத்தி எல்லாம் சொன்னேன். அம்மா வார்த்தைக்கு நான் அடங்கி நடந்துக்க வேண்டிய அவசியத்தை சொன்னேன். எனக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். படிப்பிலே இருக்கிற சந்தோஷம் எனக்கு வேற எதிலேயும் இல்லை. That is true. எதுக்காகவும் நான் அதை தியாகம் செய்ய முடியாது. நாம எப்பவுமே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ஐஸ்கிரீமும் மேட்னி ஷோவும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஜோக்ஸும் இல்லை. It is understanding. நீங்க என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். மறுபடியும் நான் கன்ஃபார்ம் பண்றேன், நாம ஃப்ரெண்ட்ஸ் தான்னு சொன்னேன். சாம்ஜி அழுதான். அன்னைக்கு எல்லாரும் மௌனமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இப்பெல்லாம் பார்த்தா விஷ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். இவ வாட்சிலே நேரத்தை பார்க்கறா, நான் இவளே காலத்தை பார்க்கிறேன். மஞ்சு, I really admire யூன்னு அவளை கட்டிக்கிறேன். இவளுக்கு நான் பள்ளிக்கூட பாடம்தான் சொல்லி தந்தேன். இவ எனக்கு அருமையா வாழ்க்கை பாடம் சொல்லி தந்துட்டாள்னு நினைச்சுக்கிறேன். மணி 5 ஆகுது. நான் உங்களை பார்த்துட்டு 5 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அம்மா கிட்டேன்னு இவ சொல்ற போது என் மனசு ரகசியமா வெக்கப்படுறது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.